ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, எல்லாமே சரியாக சென்று கொண்டிருக்கிறது. நீ போகும் பாதை சரியானதாக இருக்கிறது. அதிலிருந்து நீ வெளியே வந்து விடாதே. வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் முழுமையாக இந்த காலகட்டத்தில் உனக்கு இருக்கிறது. நிச்சயம் நீ வெற்றி பெறப் போகின்றாய். நீ போகும் பாதையானது சரியானதே. நான் அமைத்து கொடுத்த பாதை. அதில் உனக்கு முட்களே இருக்காது. நீ சென்று கொண்டே இருக்கலாம், சந்தோஷமாக போய்கொண்டே இருக்கலாம். அதில் உனக்கு எந்த தடையும் இல்லாமல் நான் பார்த்து கொள்கிறேன். அப்படிதான் அமைத்தும் உனக்கு கொடுத்திருக்கின்றேன். ஏதேனும் மாயை என்ற வலை வந்து உன்னை சிக்க பார்த்தாலும், உன்னை அதுக்குள் இழுக்க பார்த்தாலும் நான் அதை முறியடித்து விடுகிறேன். ஏனென்றால் உன்னை சுற்றி நான்கு புறமும் நான் தானே இருக்கின்றேன். எதை பற்றியும் கவலைப்படாதே. நீ சென்று கொண்டேரு, எல்லாம் சரியாக போகும். உன் நேர்மறை எண்ணமும் உன் மீது அன்பு வைத்தவர்கள் உனக்காக செய்கின்ற பிரார்த்தனையும் சேர்ந்து உன்னை வெற்றியை நோக்கி அழைத்துச் செல்லப் போகிறது. நீ உண்மையான அன்பு கொண்டவர்களையெல்லாம் உன்னுடைய அன்பால் அரவணைத்து வைத்திருக்கின்றாய். அவர்கள் உனக்காகவே ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கின்றனர். உனக்கு ஏதேனும் ஒன்றால் ஓடி வந்து உதவுவதற்காகவே அவர்கள் எல்லாம் இருக்கின்றார்கள். அவர்களை நீ சந்தேகப்படாதே. எல்லாம் உனக்கு நன்மையாக நடக்கும்படி அவர்கள் உனக்கு பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறார்கள். உனக்காக அவர்கள் உனக்காக செய்கின்ற பிரார்த்தனையில் நான் மெய் சிலிர்த்து விட்டேன். என் பிள்ளைக்காக இத்தனை நபர்கள் இருக்கிறார்களா என்று நான் மட்டும்தானே இருக்கிறேன் என்ற கர்வத்தோடு இருந்தேன் உன்னுடைய சாயப்பா. ஆனால் என்னை தவிர உனக்காக இத்தனை நபர்கள் இருக்கிறார்களே. உனது அன்பு எப்படி தூய்மையானது என்பதை அறிந்து நான் மெய் சிலிர்த்து விட்டேன். நீ எல்லோர் மீதும் வைத்திருக்கும் அன்பானது உண்மையானது, யாருக்கும் எந்த துரோகமும் செய்யாத அன்பு. அதனால்தான் உன்னை சுற்றி இத்தனை நல்லவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். நீ வெற்றி பெறுவதற்கான காலகட்டத்தை எல்லாம் நெருங்கிவிட்டாய். இப்போது நீ எடுத்த முடிவு என்பது சரியானதுதான். எல்லாம் சரியாகும். கவலையின்றி சந்தோஷமாக நீ போய்கொண்டே இரு. உனக்கு தேவையானது என்னவென்று அறிந்து அதை நான் நிறைவேற்றி வைக்கிறேன். அப்படி மீறியும் தேவை என்றால் உனக்கு தேவையானதை என்னிடம் கேள். அதை உன்னிடம் வந்து நானே கொண்டு வந்து சேர்ப்பேன். எங்கும் எப்போதும் எதற்காகவும் யாரிடமும் போய் நிற்காதே. ஏனென்றால் உனக்கு அப்பாவாக, குருவாக, நல்ல துணையாக நான் இருக்கின்றேன். எது வேண்டுமானாலும் என்னிடம் கேள், நான் உனக்கு தருகிறேன். யாருமின்றி தனியாய் நிற்கதியாய் நிற்கிறேன் என்று ஒருபோதும் கலங்காதே. உன்னை சுற்றி நல்லவர்களை நான் அமைத்து வைத்திருக்கின்றேன். உன்னை சுற்றி பாதுகாப்பாக பார்த்து கொள்ளத்தான் அவர்களை வைத்திருக்கின்றேன். தனியாக நீ நிற்பதால் தான் என்னவோ நான் உனக்கு துணையாக வந்தேன். ஆனால் இன்றோ எல்லோரும் உனக்கு துணையாக இருக்கின்றார்கள்.